வீட்டில் எல்லா சௌகரியங்களும் அசௌகரியம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கலச அம்சம் சொல்லுவாங்க, வாடை வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டுக்கு உள்ள தேவதைகள், எட்டு திக்கு தேவதைகள், கலச அம்சம், நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புக்கான விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டி நல்ல வரவுகளை தேடக்கூடிய விஷயம், இது எல்லாமே வாஸ்து நிவர்த்தியாகவும் நம்ம இது பெட்ரூம்லேயும் வைக்கலாம். ஒரு தட்டில் அழகான தூக்கம், நிம்மதியான தூக்கம், உங்களுடைய எண்ணங்கள் வலிமை பெறும். ஹாலில் வைக்கலாம், வாஸ்து கோலம், தெய்வ அறையில் வைக்கலாம், தெய்வங்களுக்கு பிடிக்கும். இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து கடல் மாதிரி சில விஷயங்கள் மக்கள் நம்ம அள்ளி கொடுத்துட்டே இருக்காங்க. யார்? நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள். அருட்பெரும் ஜோதியாய், ஜோதிக்குள் ஜோதியாய், அழைத்தும் அழையாமலும், அதாவது நீங்கள் அழைச்சாலும் அழைக்காமலும் தெய்வங்கள் தானாக வந்துடுவாங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் எல்லா சௌகரியங்களும் அசௌகரியம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கலச அம்சம் சொல்லுவாங்க, வாடை வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். வாடை வசியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாடையால் ஏற்படக்கூடிய வசியம். இதில் எல்லாமே முன்னோர்கள், நம்மளுடைய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள், எல்லா வகையான லட்சுமி கடாட்சங்களும் ஒன்று சேரக்கூடிய விஷயங்கள் தான் வாடை வசியம். அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சொல்லியிருப்பாங்க. சில மூலிகைகளில் பார்த்திங்கனாக்கா அற்புதமான ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதெல்லாம் சேர்த்த ஒரு கலவையாக ஒரு உருண்டையாக சேர்ந்து நம்ம அழகாக ஒரு கிண்ணத்தில் வைக்க போகிறோம். அது சந்தன கிண்ணத்தில் வச்சாலும் சரி, இல்லை பிளேட்டில் வச்சாலும் சரி, நம்ம ஹாலில் வைக்கணும். இது இதே தெய்வ, அதாவது தெய்வ ரூம்லேயும் வைக்கலாம். நம்முடைய எட்டு திக்கு தேவதைகளும் அடக்கமாகக்கூடிய விஷயம், ஆசைப்படக்கூடிய விஷயம், தங்கி இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா மருதாணி மரம். இந்த மருதாணி இலை செடி இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன பண்ண போகிறோம், அதுலேருந்து மருதாணி எடுத்துக்க போகிறோம். மருதாணியை யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் அரசாணியை ஆளும் சக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பவர் காரணம் உடல் இயக்கங்களையும் சீராக இயக்கங்களையும் அழகாக கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ அப்போ மருதாணி இலையை மருதாணி அரைக்கிறது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஒரு சின்ன உருண்டையாக அவ்வளோ பெருசு. அதோடு சேர்க்கக்கூடிய வஸ்துக்கள் என்ன? சிவப்பு சந்தனம். சிவப்பு சந்தனம்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதுவும் சேம் குவாலிட்டி, அதாவது மருதாணிக்கு எவ்வளோ கொஞ்சோண்டு 2-3 ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கிறோம். சந்தனம், நார்மல் சந்தனம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் குறிப்பிட்டு சேர்த்து வச்சுக்கிறோம். சிவப்பு சந்தனம், நார்மல் சந்தனம், சரிங்களா? ஸோ அப்போது மருதாணி, சிவப்பு சந்தனம், நார்மல் சந்தனம், நம்மளுடைய குங்குமம், அற்புதமான குங்குமம், அதுலேயே மஞ்சள் சேர்த்து தான் செய்ய போகிறாங்க. ஸோ அந்த குங்குமம், அதுலேயும் தாழம்பு குங்குமம் வந்தால் இன்னும் சூப்பராக அவங்களோட வாசம் சேரும். கிடைக்காத எதுவுமே கிடையாது, கிடைக்காத பட்சத்தில் குங்குமம் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாம் கலவை, எல்லாம் சேர்த்து நல்லா உருண்டை அந்த சுவாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மனதை மயக்கும் ஒரு அற்புதமான வாடை.
சொல்லுவாங்க, வாடை வசியத்தில் மயங்காதவர் எவரும் உண்டோ, மாலை மயக்கத்தில் அடங்காதவர் எவரும் உண்டோ. ஸோ இரண்டுமே ஒரு அற்புதமான ஒரு தெய்வ அம்சத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இதை வந்து என்னாகும், அப்படியே உருட்டி அதில் நம்ம வீட்டில் வச்சிட வேண்டியதுதான். இது என்னாகும், உருண்டு கொஞ்சம் நல்லா காஞ்சி அது அப்படியே என்னாகும், காஞ்சிரும். இது எத்தனை நாள் வச்சுக்கலாம், ஒரு மாதம் வரைக்கும் இதை அப்படியே வச்சுக்கலாம். அதை அப்படியே நீர்நிலையில் விட்டுருங்க, புதுசாக செஞ்சு வச்சுக்கோங்க. மாதம் ஒரு முறை இப்படி செஞ்சு வச்சுக்க போகிறோம். மருதாணி, சிவப்பு சந்தனம், சந்தனம், நம்மளுடைய தாழம்பு குங்குமம், இந்த 4 ஐட்டம் தேவைப்பட்டால் இந்த ஃபங்கஸ் வராமல் இருக்கும். நம்ம ஈரப்பதத்தோடு தானே வைக்கிறோம், அப்போ வராமல் இருக்கிறது பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்திங்களா, அதை கொஞ்சம் முழிக்க போட்டிங்கனாக்கா அது சீக்கிரமாக ஃபங்கஸ் ஆகாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அதோட பவர் போகாது, அதோட பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ 5 பொருள் பச்சை கற்பூரத்தோடு முக்கியமானது 4 மெயின் இன்க்ரீடியன்ஸ். பச்சை கற்பூரம் வந்து அதோடைய தன்மையை கெட்டு போகாமல் வச்சுக்கிறதுக்கு பச்சை கற்பூரம், சரிங்களா? பச்சை கற்பூரம் கிடைக்கலன்னா நார்மல் கற்பூரம் கூட போட்டுக்கலாம், தவறு இல்லை. ஸோ இந்த கலவையில் சேர்ந்த ஒரு உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அதான் முடித்து நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே பிடிக்கிற அளவுக்கு அந்த வாசம் இருக்கும். மருதாணி வாசம் சொல்ல தேவையில்லை. சிவப்பு சந்தனம் சூப்பராக இருக்கும். சந்தனம் மிகவும் அருமை. அதில் வந்து தாழம்பு குங்குமம் சேர்க்கும் போது இன்னும் அதிகமாக இருக்கும். அதை பச்சை கற்பூரம் சேர்க்கும் போது இதெல்லாம் பல நறுமணங்கள் அப்படியே 5 வகையானது சேரும் பொழுது பாருங்கள் கூட்டு, இதான் வாடை வசியம். செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் கையெல்லாம் நீங்கள் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போது வீட்டுக்கு உள்ள தேவதைகள், 8 திக்கு தேவதைகள், கலசாம்சம், நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புக்கான விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டி நல்ல வரவுகளை தேடக்கூடிய விஷயம், இது எல்லாமே வாஸ்து நிவர்த்தியாகவும் தெய்வ நிவர்த்தியாகும், தெய்வ சங்கல்பம் நிவர்த்தியாகும். சாபம், சில பேர் விட்ட சாபம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே கிடக்கும், சில பேர் கந்திருஷ்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டிட்டு வீடை வீடாக்கக்கூடிய ஒரு உருண்டை தான் இந்த வாடை வசியம் முக்கியம். ஸோ அப்போ தான் மருதாணிக்கு எவ்வளோ குணம் உண்டு அப்படிங்கிறது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை நம்ம கையில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு ப்ரே பண்ணி பாருங்களேன். நீங்கள் வச்சுட்டு தெய்வ அறையில் வச்சுருக்கீங்க, ஒரு காப்பர் தட்டுலையோ இல்லை தட்டுலையோ வச்சுருப்பீங்க. இதை உங்களுக்கு மெடிடேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது கையில் எடுத்துகிட்டு நல்லா, அதாவது தெய்வத்துக்கிட்ட வைக்கிறது ஸ்மெல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இதை ஸ்மெல் பண்ணலாம். ஏன்னா இது ஸ்மெல்லில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. நல்லா நல்லா ஸ்மெல் பண்ணி பாருங்கள், உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு காணா போயிடும். ஸ்மெல் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அப்படியே வேண்டிக்கலாம். எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்கணும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கணும், பண வரவு இருக்க வேண்டும், இப்படி மனசில் அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அந்த வாடை வசியத்தோடு சேரும்பொழுது தேவதைகள்லாம் அப்படியே ஆகட்டும், ததாஸ்து. ஸோ இந்த கலவை மிகப்பெரிய வசியத்தை கொடுக்கும். அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நாட்டு மருந்துகளை செய்யக்கூடிய ஒரு கலவை தான். ஆனால் இது அந்த காலத்தில் கலசத்துக்குள்ளே போட்டு உருண்டையாக்கி போட்டு வச்சுருப்பாங்க.
ஸோ இது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான் இந்த ப்ராசஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் செஞ்சு பாருங்க, நீங்கள் உங்களுக்கே தெரியும். நான் சொல்கிறதுலையே பல பேர் புரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த செஞ்சு பார்க்கும் பொழுதே ஆஹா இந்த வீட்டுக்கு இது சூப்பரான ஒரு விஷயத்தை கொடுத்துருன்னு உங்கள் மைண்டே உங்களுக்கு சொல்லிடும். ஸோ அதுமாரி தான் நம்ம இது பெட்ரூம்லேயும் வைக்கலாம். ஒரு தட்டில் அழகான தூக்கம், நிம்மதியான தூக்கம், உங்களுடைய எண்ணங்கள் வலிமை பெறும். ஹாலில் வைக்கலாம், வாஸ்து கோலம், தெய்வ அறையில் வைக்கலாம், தெய்வங்களுக்கு பிடிக்கும். இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து கடல் மாதிரி சில விஷயங்கள் மக்கள் நம்ம எழுதி கொடுத்துட்டே இருக்காங்க. யார்? நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள். அருட்பெரும் ஜோதியாய் ஜோதிக்குள் ஜோதியாய் அழைத்தும் அழையாமலும், அதாவது நீங்கள் அழைச்சாலும் அழைக்காமலும் தெய்வங்கள் தானாக வந்துடுவாங்க. பிழைக்கும் பிழைக்காமலும் அப்படின்னா பிழை இருக்கிற விஷயங்களில் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எது பிழையாக இருக்கலாம், நல்லாவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சமசீர் சக்தியாய் அமைந்து நிற்கும் இந்த வாடை வசியம் ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் போய் சேரட்டும். வியாபார ஸ்தலங்களை வைக்கலாம், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அங்கே வந்து நஷ்டங்கள் இருக்காது. எங்கெங்கெல்லாம் செல்வம் தலைக்க வேண்டுமோ, எங்கெங்கெல்லாம் நெகட்டிவிட்டி ஓட வேண்டுமோ அந்த இடத்துல இந்த கலவையை செய்து வையுங்கள். வாடை வசியம் உருண்டையை வையுங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.